Chennai வியாசர்பாடியில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தால் கட்டப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பில் அடிப்படை வசதிகள் கூட இல்லாததால் மக்கள் கடும் சிரமத்தை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. மக்கள் படும் இன்னல்களை கண்டும் காணாமல் விளம்பர அரசு இருந்து வரும் நிலையில் இதுகுறித்து களத்திலிருந்து செய்தியாளர் சந்தோஷ் தரும் கூடுதல் விவரங்களை தற்பொழுது கேட்கலாம். சந்தோஷ், தலைநகரில் இருக்கிறோம், பேருக்கு தான் அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கிறோம் என்று அப்பகுதி மக்கள் தொடர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார்கள். தற்பொழுது தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தால் கட்டப்பட்டிருக்கிற இந்த குடியிருப்பு பகுதியில் மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் சிகாமணி. தமிழகத்தில் ஆட்சியை நடத்தி வரக்கூடிய விளம்பர திமுக அரசு மக்களுக்கு நலனுக்கென கொண்டு வரக்கூடிய திட்டங்களால் மக்கள் பெருமளவு பாதிக்கப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் தற்போது நாம் இருக்கக்கூடிய பகுதி என்பது சென்னை வியாசர்பாடியில் இருக்கக்கூடிய சத்தியமூர்த்தி நகர் பிரதான சாலையில் டிடி பிளாக் அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் தான் தற்போது நாம் இருக்கிறோம். இந்த நகர் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தால் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அடிக்கல் நாட்டி பதினெட்டாம் ஆண்டு அடிக்கல் நாட்டி நான்கு ஆண்டுகள் அலக்களித்துதான் இந்த கட்டிடம் என்பதும் கட்டப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு வந்தது. அதனுடைய மக்கள் பயன்பாடு முழுமையாக இல்லாமல் பல்வேறு அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு அவல நிலை என்பதுதான் இந்த குடியிருப்பு பகுதியில் முழுவதுமாகவே நடந்து வருகிறது. மக்களுக்கான ஒரு எந்த ஒரு நல்ல பயனும் இந்த குடியிருப்பில் இல்லை என்றும் தொடர்ச்சியாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக பதினே பதிமூன்று அடுக்குமாடி குடியிருப்பு கொண்ட இந்த பகுதியில் நானூத்தி அறுபத்தி எட்டு வீடுகள் இடம்பெற்றிருக்கின்றனர். நானூத்தி அறுபத்தி எட்டு வீடுகளில் வசிக்கக்கூடிய பொதுமக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யாமல் திமுக அரசு அந்த குற்றங்களை பிரச்சனைகளை எடுத்து உரைத்தாலும் அவர்களுக்கான எந்த ஒரு நிரந்தர தீர்வையும் கொடுப்பதில்லை என்றும் பொதுமக்கள் வேதனை தெரிவித்து வருகின்றனர். பதிமூன்று அடுக்குமாடி குடியிருப்பில் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுவதே லிப்ட் எனக்கூடிய மின்தூக்கி தான். அந்த மின்தூக்கி இந்த பகுதியில் முழுவதுமாக அவ்வப்போது வேலை செய்யாவிட்டாலும் அதன் புகாரை தெரிவித்தாலும் எந்த ஒரு நடவடிக்கையும் அதிகாரிகள் எடுப்பதில்லை என்றும் தெரிவித்திருக்கின்றனர். அது அடுத்ததாக பார்க்கக்கூடியது இவர்களுடைய பாதுகாப்பு சூழல் தான். குறிப்பாக வாகனம் நிறுத்துவதற்கான ஒரு நிறுத்தும் இடம் என்பது சரியாக இல்லாததால் வாகனங்கள் அடிக்கடி திருடு போவதாகவும் பல்வேறு குற்றங்களை முன்வைத்திருக்கின்றனர். அதனை பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய சிசிடிவி கேமராக்கள் இந்த குடியிருப்பு பகுதியில் ஒன்று கூட இல்லாதது திமுகவினுடைய அலட்சியத்தை மிக எடுத்துரைக்கக்கூடிய வகையில் தான் இருக்கிறது. தற்போது நாம் இருக்கக்கூடிய இங்கு குடியிருப்பு வாசிகளிடமே கேட்போம். அம்மா வணக்கம், நீங்க எந்த தளத்துல இருக்கீங்க, எந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரீங்க இந்த குடியிருப்புல?
என்ன லிஃப்ட்டு தாங்க சரியில்லை. லிஃப்ட்டு சரியில்லாமல் தண்ணி சரியில்லாமல் போன தண்ணி வந்து இப்போ விட்டு அப்புறம் விட மாட்றாங்க, அப்புறம் தண்ணி வரலன்றாங்க. அப்பப்போ ரிப்பேர் ஆகுது, மோட்டர் ரிப்பேர் ஆகுது. அவங்க அப்போ ஓடுறாங்க. அது எங்களுக்கு வந்து தூக்கி தூக்கி போடுது அந்த லிஃப்ட்டு.
தூக்கி போடுறது தண்ணிக்கும் ஒன்றும் போக முடியல, எங்கேயும் வர முடியல, முட்டி வலிக்குது, நம்ம எப்படி போக முடியும்? இந்த ரோடு சரி கிடையாதுங்க, இது போகிறதுக்கும் தண்ணி ஃபுல்லாக நிற்கிது கீழே வந்து. வேற என்ன பண்ணுறது நாங்கள்? அதனால நாங்கள் கேட்டோம்னா இரு வருவாங்க போடுவாங்கன்றாங்க. இந்த பாருங்க, அந்த பாரு அந்த ஜன்னல் பார்க்க பாருங்க எப்படி இருக்குது, ரொம்ப கலேஜாக இருக்கு. என்ன பண்ணுறது அதுக்கு? ஒன்றுமே நாங்கள் செய்ய முடியாமல் அவ்வளோ அவஸ்தைப்பட்டுன்னு உக்காந்துக்கிறோம். எனக்கு என்ன தெரியுமா, லிஃப்ட்டு தண்ணி எங்களுக்கு நல்ல வசதி வேணும். குப்பல் மேலே இருந்து போடக்கூடாது. லிவ் இது வைக்க சொன்னாங்க, அது கூட வைக்கல. கேமரா வைக்கிறாங்க, அது கூட வைக்கல. வைக்கிற வைக்கிறேன்றாங்க, வைக்கல. நானும் வந்து எத்தனையோ வருஷம் ஆகிப்போச்சு. இதில் வந்து ஒரு ஆறு ஏழு அஞ்சு வருஷங்க வேணா அஞ்சு வருஷம் அது இன்னும் வரைக்கும் கேமரா வைக்கல. எங்களுக்கு வீடு கட்டி இருந்தோம், நாங்கள் பம்பு போட்டு விட்றோம், லைனில் பம்ப் போட்டு விட்றோம், நீங்கள் அந்த பம்பை யூஸ் பண்ணிக்க. நாங்கள் இப்போ கடைசியில் பார்த்தா நாங்கள் டேங்கில் தான் தண்ணி பிடிக்கிறோம், பத்து பன்னெண்டு ரூபா குத்து. இது மோட்டர் தண்ணி வந்து குளிக்க கொள்ள தான் எங்களுக்கு ஆகும், சாப்பாடுலாம் பண்ணி யூஸ் பண்ணாது. அதனால நாங்கள் அதையும் கேட்டோம்னா தண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் வருதா, அஞ்சு நிமிஷம் தண்ணி வர மாட்டேங்குது. பத்து வாட்டி இப்போ கத்துறதா என்னன்னு கேட்டால் எங்களுக்கு மோட்டர் ரிப்பேர், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்றாங்க. இங்கே லிஃப்ட்டு போகலான்னா லிஃப்ட்டு போகலான்னா லிஃப்ட்டில் போக முடியல, லிஃப்ட்டு தூக்கி போடுது, பயமாக இருக்குது போகிறதுக்கு, ஒன்றும் பண்ண முடியல. கீழே சருவில் இருக்குது போட்டுக்கிறாங்க, பைக்கு போகிறது சொல்ல அதுலேயே ரெண்டு மூணு வாட்டி வீந்தாச்சு. அப்புறம் வேற என்ன சார் நாங்கள் பண்ணுறது?
குடியிருப்பு வாசிகளே வேதனை தெரிவிக்கக்கூடிய அளவிற்கு தான் இந்த குடியிருப்பு என்பதும் இருந்து வருகிறது. பராமரிப்பு இன்றி கிடக்கக்கூடிய இந்த குடியிருப்பினுடைய புகார்கள் எதுவும் நடவடிக்கையில் முடிவதில்லை என்றும் ஒரு புறம் பொதுமக்கள் வேதனை என்பதனை தெரிவித்து வருகின்றனர். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அடுக்கில் இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசியை கேட்போம். பாதுகாப்பு என்பது இங்க மிக முக்கியமான ஒன்னாக பார்க்கப்படுதுன்னா, ஏன்னா நானூத்தி அறுபத்தி எட்டு வீடு இருக்கு, குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இருக்காங்க. ஒரு சிசிடிவி கேமரா கூட இந்த குடியிருப்பு பகுதியில இல்ல. அதுக்கு பத்தி நீங்க புகார் கொடுத்திருக்கீங்களா?
ஆமாம், ஏற் ஏற்கனவே நாலு முறை நாங்கள் புகார் கொடுத்துருக்கோம், ஆஃபீஸர்கிட்டலாம் சொல்லியிருக்கோம், வைக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் எதுவுமே இது பண்ணலை எங்களுக்கு. அதேமாதிரி லிஃப்ட்டும் சரி கிடையாது, பாதுகாப்பு இல்லை. பைக்கு விட்டா பைக்கை திருடின்னு போயிடுறாங்க, ஆட்டோவெல்லாம் எது இது பண்ணிடுறாங்க, கீச்சிடுறாங்க. இதெல்லாம் எந்த பாதுகாப்பும் இல்லை எங்களுக்கு. தண்ணி மேலே டேங்க் வச்சுக்கிறாங்க, டேங்க்கு மூடிலாம் திறந்து விட்டுறாங்க, தண்ணி சரி கிடையாது. அது கொஞ்சம் நல்ல முறையில் எங்களுக்கு அரசாங்கம் நல்லா முடிவு எடுத்து துணி துவைக்கிறாங்க, சோப்பு போடுறானுங்க, எல்லாம் குடிக்கிறாங்க. தண்ணி நல்லா இல்லை. அது நாங்கள் வந்து ப பாஞ்சு ரூபா கொடுத்து தண்ணி வெளியில தான் வாங்கி நாங்கள் குடிக்கிறோம். சாப்பாட்டுக்கும் அதுதான் யூஸ் பண்ணுறோம். அதை நல்லா பராமரித்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், கேமரா பொருத்தணும், எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்கணும். லிஃப்ட்டு நல்லா மாதிரியா எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும் எங்களுக்கு. அதுதான்.
பல்வேறு குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக வைத்து வரக்கூடிய குடியிருப்பு வாசிகள் இந்த பகுதியில் பதிமூன்றாவது மாடிக்கு மேலாக சமூக விரோதிகளால் ஊடுருவப்பட்டு வெளிநபர்கள் உள்ளே வரக்கூடிய நிகழ்வு என்பதும் நடந்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றனர். பல்வேறு திருட்டு பொருட்கள் என்பதும் இந்த பகுதியில் திருட்டுகள் அதிகமாக இருப்பதாகவும் கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் தெரிவித்திருக்கின்றனர். மாநகராட்சி அதிகாரிகளிடமோ அல்லது துறை சார்ந்த அதிகாரிகளிடமோ கேட்டபோது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றுதான் தொடர்ச்சியாக தெரிவித்து வருகின்றனர். தற்போது நம்மிடையே அருகில் இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசி இருக்கிறார்கள், அவர்களிடமே கேட்போம். லிப்ட் பிரச்சனை குடியிருப்புல அதிக அளவு இருக்குன்னு சொல்றாங்க, அது மட்டும் இல்லாம நிறைய பிரச்சனை இருக்குன்றாங்க. நீங்க எந்த மாதிரியான சிக்கல்கள்ல சந்திச்சு இந்த குடியிருப்புல அதிகமா வாழ்ந்துட்டு வரீங்க?
தொடர்ச்சியாக குடியிருப்பில் இருக்கக்கூடியவர்கள் அடுக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளில் அருகில் இருக்கக்கூடியவர்களையே கேட்போம்.
சொல்கிறாங்கம்மா. ஹலோ ஹலோனுமா. ஆ மா ரொம்ப அநியாயம் அக்கிரமெல்லாம் நடக்குது இங்கே. என்ன லிஃப்ட்டை உடைக்கிறானுங்க, டேங்கி போய் குளிக்கிறானுங்க, குளிச்சுட்டு அந்த தண்ணியெல்லாம் வந்து இப்போ அப்படியே ஒரு மாதிரி வருது. நைட்டில் தூக்கம் கிடையாது, வெளியே காற்று வரலன்னு வசதி வரலன்னு படுக்க முடியல. இந்த இது இதெல்லாம் கயிட்டுறானுங்க, பயிரிஞ்செல்லாம் கழட்டி நாசம் பண்ணுறானுங்க. கேட்டாக்கா மூஞ்சி சரியில்லை, முகமுடி போட்டுக்கின்னு போகிறானுங்க வரானுங்க. யாரை போய் என்ன கேட்க முடியும்? எவனையும் எதுவும் கேட்குற மாதிரிலாம் இல்லை. பயமாக்குது படுக்க. இங்கே சொந்த வீட்டில் இருக்கிறதுக்கே பயமாக்குது. இன்னும் வாடகை வீட்டில் இருக்கிறவங்க எப்படிங்க இருப்பாங்க? குப்பைங்க பாரு, மனுஷால வர சொல்லியோ மூட்டை மூட்டையாக தூக்கி அடிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன வசதி வாய்ப்பு தேட போறீங்க சொல்லுங்க பார்ப்போம், நீங்களே சொல்லுங்க. என்ன?
அறுபது கோடியே அறுபது லட்சம் செலவீட்டில் கட்டப்பட்ட இந்த குடியிருப்பில் பல்வேறு பராமரிப்புகள் இல்லாமல் குற்றச்சாட்டுகளை அடுக்கி வரக்கூடிய குடியிருப்பு வாசிகளினுடைய அவல நிலையிலே அவர்களே தெரிவிக்கக்கூடிய வகையில் கேட்டோம். இது மட்டுமல்லாமல் குரங்குகள் அதிக அளவில் வந்து தங்களை அச்சுறுத்துவதாகவும் குழந்தைகள் வெளியில் செல்ல முடியாத நிலை என்பது நீடித்து இருப்பதாகவும் தொடர்ச்சியாக பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைப்பதும் குறிப்பிடத்தக்கது.
சந்தோஷ், இந்த அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகளை பொறுத்தவரையில் அவர்களுக்கு இந்த லிப்ட் வசதி முக்கியமாக வேண்டும் என்று கேட்கிறார்கள். ஏனென்றால் பதிமூன்று அடுக்குகளை கொண்ட இந்த கட்டிடத்திலிருந்து தாங்கள் வயதானவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் குடிநீர் வசதியும் சரிவர செய்து கொடுப்பதில்லை என்ற குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறார்கள். புரட்சி தலைவி அம்மா ஆட்சி காலத்தில் மின்விசிறிகள், இலவச மின்விசிறிகள் வழங்கப்பட்டாலும் இந்த திமுக ஆட்சிக்கு வந்தாலே அந்த மின்விசிறிகளை கூட பயன்படுத்த முடியாத வகையில்தான் இவர்களுடைய இந்த மின்சார வசதி என்பது மக்களுக்கு அளிக்கப்படுகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டு மிக நீண்ட காலமாக இருக்கிறது. தற்பொழுது அந்த குடியிருப்பு பகுதியில் மின்சார வசதி சரிவர கிடைக்கின்றதா, இது பற்றி அப்பகுதி மக்கள் என்ன சொல்றாங்க, அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமாக சிகாமணி, நீங்கள் சொல்வதை போலவே அம்மா காலத்தில் மக்களுக்கான திட்டங்கள் என்பது ஒவ்வொரு திட்டமும் சிறப்பான வகையில் செயல்படுத்தப்பட்டது. குறிப்பாக குடியிருப்பில் இருக்கக்கூடிய மின்சாரம் என்பது மிக முக்கியமானதாக பார்க்கக்கூடியது. இங்கு இருக்கக்கூடியவர்கள் தொடர்ச்சியாக சாமானிய மக்களாகவும் அதே போல தினக்கூலி, அதாவது தினசரி வேலைக்கு சென்றால்தான் அவர்களுக்கான அந்த ஊதியம் குடைத்து கிடைத்து அவர்களுக்கான அந்த குடும்பத்தை செயல்படுத்தக்கூடிய நிலையில்தான் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் இங்கு இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு அதிகப்படியான அந்த திட்டங்கள் எதுவும் சரியாக கிடைக்கவில்லை என்றும் அதிகாரிகள் எதுவும் சரியான முறையான பதில்களை கொடுக்கவில்லை என்பதும் தொடர்ச்சியாக தெரிவித்து வருவதை பார்ப்போம். இங்கு இருக்கக்கூடிய குடியிருப்புகளை கேட்போம். அக்கா, நிறைய வந்து பிரச்சனையை வந்து அடுக்கிட்டு போறாங்க. குறிப்பா லிப்ட் பிரச்சனை, அதே போல தண்ணி பிரச்சனை, மின்சாரம் இந்த பகுதியில் எப்படி இருக்கு? ஜெனரேட் வசதி வச்சிருக்காங்களா? ஒரு குடியிருப்பு இருக்குன்னா இடிதாங்கி, ஜெனரேட்டர், இது போன்ற மக்களுக்கான அடிப்படை வசதிகள் இருக்கணும். உங்களுக்கு அது கிடைச்சிருக்கா? கரண்ட் போனா வருதா? ஜெனரேட்டர் ஆன் பண்றாங்களா?
ஜென்ரே க கரண்ட்டு போனால் கொஞ்ச நேரம் ஜென்ரேட்டர் ஆன் பண்ணுறாங்க. ஆனால் இடி தாங்கி எங்களுக்கு இல்லை. இவ்வளோ பெரிய பில்டிங் பதிமூணு அடுக்கு கட்டிட்டு ஒரு இடி தாங்கி இருந்தால் தானே எங்களுக்கு மழை டைமில் சேஃப்டியாக இருக்கும். இன்னொன்று வந்து லிஃப்ட்டு நின்றுடுச்சுன்னா அது உடனே வந்து ரிப்பேர் பண்ண மாட்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆகுது, இல்லை ரெண்டு நாள் ஆகுது. போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு லிஃப்ட்டில் ஒரு லிஃப்ட்டு தான் ஒர்க் ஆகுது. அப்போ வயசானவங்கெல்லாம் வந்து படிக்கட்டில் இறங்க ரொம்ப கஷ்டம். எல்லாம் சுகர் பேஷண்ட்டு எல்லாம் வயசானவங்க இருக்காங்க. அப்போ அவங்களாம் ரொம்ப மூச்சு வாங்கிட்டு தான் மேலே ஏறி வராங்க. ஒருத்தர் லிஃப்ட்டு இல்லாமல் ஒருத்தர் இறந்தே போயிட்டாரு, முஸ்லீமில் ஒருத்தர். இன்னொன்று வந்து இன்னொன்று வந்து கீழே பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா வண்டி வண்டி வாகனம் வந்து எங்களுக்கு உள்ளே நிறுத்தினா நல்லா இருக்கும், சேஃப்டியாக இருக்கும் உள்ளே நிறுத்தினா வாகனத்தை. ஏன்னா இங்கே வழியில் நிறுத்துறதுனால ஒரு ஆம்புலன்ஸ் வந்தால் கூட வழி கிடையாது. ஒரு ஒரு உடம்பு சரியில்லாத ஒரு எமர்ஜென்சி கூட்டின்னு போனோம்னா கூட அவங்கள வெளியே போய் தான் அவங்கள கூப்பிட்டு போகணும். ஒரு ஆம்புலன்ஸ் ஒரு அர்ஜென்ட்டுக்கு வருதுனாக்கா அது கீழே இருந்து நாங்கள் லிஃப்ட் விட்டு இறங்குனதுமே அந்த பேஷண்ட்டை என்ன பண்ணால் அவங்க உயிரை வந்து காப்பாற்ற முடியும். இல்லைன்னா எப்படி சொல்லுங்க, பைக் இருக்குது, ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஓடியார முடியல, வர முடியல. இன்னொன்று வந்து பல பண பல லட்சங்கள் பணம் கொடுத்து பைக்குங்க வாங்கி அவங்கவுங்க கஷ்டத்தை விடுறாங்க சேஃப்டிக்கு. அது என்ன பண்றாங்க, சீட்டை கிழிக்கிறாங்க. அதுல உள்ள பொருளுங்க, முக்கியமான பொருளுங்க இருக்கும்ல, அதெல்லாம் வந்து எடுத்துக்கிறாங்க. இதை வந்து இதை பராமரிக்க ஆள் இல்லை. இது யார் செய்யறாங்கன்றதும் தெரியல. இதுக்கு எங்களுக்கு ஒரு சிசிடிவி கேமரா இருந்தா இல்ல கண்டுபிடிக்க ஒரு வாய்ப்பு இருக்கும் எங்களுக்கு. சரிங்களா? இப்போ ஒரு வண்டி வாங்கி ஒரு விடுறவங்களுக்கு எவ்வளோ ஒரு கஷ்டம், அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்குறாங்க. ஆட்டோ, ஒரு தம்பி ஆட்டோ வாங்கி அதில் இருக்க ரேடியோ செட்டு அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரமா. அப்போ அதை எடுத்துட்டு போயிட்டாங்க. அப்போ அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அப்போ இதுக்கெல்லாம் ஒரு ஒரு இது இருந்தால் தானே நாங்கள் ஒரு சேஃப்டியாக இருக்க முடியும் இந்த இடத்துல. மெயினாக வந்து லிஃப்ட்டு போனால் உடனே வந்து பார்க்க சொல்லுங்க. ஏன்னா வயசானவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா இறங்கி வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை கொஞ்சம் அதிகாரிங்க வந்து நாங்கள் கமிட்டியில் சொல்கிறோம், ஆனால் அதிகாரிங்க வராங்க பார்க்குறாங்க, அவ்வளோதான், அதோட போயிடறாங்க. ரெண்டாவது அதை ஒரு ரெஸ்பான்ஸே எடுக்க மாட்டுறாங்க. அப்போ அவங்க வந்து அதை முக்கியத்துவம் கொடுத்து அதை பார்க்கணும். அதுக்காக கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க.
மக்களினுடைய பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்கள் இந்த பகுதியில் இல்லாததால் அதிகப்படியான திருட்டு சூழலுக்கான அந்த ஒரு வாய்ப்பு ஏற்படுவதாகவும் குடியிருப்பு வாசிகள் தொடர்ச்சியாக வேதனை தெரிவிக்கின்றனர். அருகிலேயே இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகளையே கேட்போம். நீங்க இந்த பகுதியில என்னென்ன மாதிரி இன்னல்களை தந்துட்டு வரீங்க? திருடு அதிகமா போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அந்த வகையில எந்த மாதிரியான பாதிப்பு ஏற்பட்டிருக்கு?
ஆட்டோலேருந்து ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டியாக ரேடியோ செட்டு திருடிட்டாங்க. பசங்க சின்ன பசங்க அழுவுது, திருப்பி வாங்கி கொடுங்கன்னு சொல்லுது. பராமரிப்பு இல்லை. குப்பைங்க நிறைய இருக்குது. குப்பைங்க வாடுறதுக்கு கிடையாது. மேலேருந்து குப்பைங்க போடுறாங்க. ஆளுங்க போகும்போது சோத்து முட்டை தூக்கி போடுறாங்க, எச்சி துப்புறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. ஒரு பராமரிப்பு செய்கிறதுக்கு ஆள் கிடையாது பார்க்குறதுக்கு.
பல்வேறு பிரச்சனைகளை எடுத்துரைத்திருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் திருட்டுக்கான சூழல் என்பதும் நிலை வருவதாக தெரிவித்திருக்கின்றனர். மேலும் ஒரு குற்றச்சாட்டுகளை அடுக்குவதற்காக மீண்டும் பேசுகிறார். சொல்லுங்க, உங்களுக்கு எந்த மாதிரியான மேலும் பிரச்சனை இருக்கு?
நான் நாங்கள் குடியிருப்பு நம் திட்டம் சொல்லிட்டு ஏற்படுத்திருக்கோம். நாங்கள் வந்து ஒரு கூட்டம் அமைச்சிருக்கிறோம்னா அதுக்கு வந்து ஒரு அதிகாரிங்க வந்து அது ரெஸ்பான்ஸ் பண்ண, அது ஏன் கேன்சல் பண்ணுறாங்கன்றது எங்களுக்கு தெரியல. நாங்கள் ஒரு ஒரு என்ன சொல்றது, மொத்தமாக இருந்து ஒரு கூட்டமாக அதை செய்யும் போது அவங்க வந்து அதை எதுக்கு இது பண்ணுறாங்க, டிலே பண்ணுறாங்க அதுன்றது எங்களுக்கு அது தெரியல. அதிகாரி ஏன் இதை செய்கிறாங்கன்றது எங்களுக்கு தெரியல. நாங்கள் வந்து ஒரு ஒற்றுமையாக நாங்கள் செய்யும் போது அவங்க அதுக்கு ஒரு ஒத்து கொடுக்க ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டுறாங்க. இன்னொன்று வந்து லிஃப்ட்டுக்கு மெயினாக அதை பார்க்கணும். ஏன்னா பதிமூணு அடுக்கு நாங்கள் கேட்கல, நாங்கள் இருந்தது மூணு மாடி தான். அதுதான் என்ன எங்களுக்கு. ஆனால் அவங்க இஷ்டத்துக்கு கட்டி கொடுத்தாங்க. அப்போ அவங்க இஷ்டத்துக்கு கட்டி கொடுக்கும்போது அதை அவங்க தான் அதை சரி பண்ணி தரணும். இன்னொன்று வந்து வீடுங்களில் பார்த்தீங்கன்னாக்கா வீடுங்க லீக்கேஜ் ஆகுது, அதை சொல்கிறோம். எங்கள் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஃபுல்லாக போயிடுச்சு, காலை வைக்க முடியாது, உள்ளே வாங்குது. அதுக்கு நான் சொல்கிறேன் டைல்ஸ் இல்லை, எக்ஸ்ட்ரா டைல்ஸ் இல்லை, இருந்தால் தான் நாங்கள் எடுத்துன்னு வந்து போட முடியும், இல்லை நீங்கள் தான் செய்து இருக்கு. இதோ பாருங்க, இங்கே வாங்க.
தொடர்ச்சியாக வீட்டில் நடக்கக்கூடிய அவலத்தை நேரடியாக களத்தில் இருந்து பார்த்து வரக்கூடிய நமக்கு வீட்டினுடைய சுவர்கள் என்பது இடிந்திருப்பதாகவும் அதே போல பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றன. குறிப்பாக நான்கு வருடங்களே ஆகக்கூடிய நிலையில் நம்முடைய ஒளிப்பதிவாளர் சுரேந்தர் நேரடியாக காட்சி வரக்கூடிய காட்சியை பார்த்து வருகிறோம். இந்த தரைத்தளம் முழுவதுமாகவே அதிகப்படியாக விரிசல் விடக்கூடிய காட்சி என்பதையும் நம்மால் நேரடியாக பார்க்க முடிகிறது. இது அதே போன்று அறுபது கோடியே அறுபது லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டிருந்த இந்த குடியிருப்பு முழுவதுமாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் என்பதும் எழுப்பப்பட்டு வருகின்றன. இது குறித்து இந்த தரமற்ற ஒரு டைல்ஸ் ஓட்டுறதுக்காக அதிகாரிகளிடம் நீங்க தெரிவிச்சீங்கன்னா எந்த மாதிரி பதில் சொன்னாங்க?
நாங்கள் தெரிவிச்சதுக்கு அவங்க என்னன்றாங்க, இதுக்கு டைல்ஸ் வந்து இல்லை, எக்ஸ்ட்ரா இல்லை, வந்தால் நாங்கள் பண்ணுவோம்னு சொல்கிறாங்க. இன்னொரு வாட்டி நீங்கள் தான் இதை செய்துக்கணும்னு சொல்கிறாங்க. நாங்கள் எப்படி சார் பண்ண முடியும்? இதில் எவ்வளோ காசு ஆகும்? நாங்கள் எப்படி பண்ண முடியும்? எங்களாலலாம் பண்ண முடியாது. அவங்க தான் சார் செய்து தரணும். நாங்கள் சொல்லி அவங்க வந்து அதான் அதுக்கு முயற்சி எடுக்க, காதில் வாங்கிட்டு இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் விட்டுடுறாங்க. அதை முயற்சி எடுக்க மாட்டாங்க. இப்போ நாங்கள் ஒரு போராட்டம், நாங்கள் வந்து வெளியே வந்து இது பண்ணுவோம், மறியல் பண்ணுவோம்னு சொன்னால் அதை கேள்விப்பட்டு அதிகாரிங்க வந்துடுறாங்க, எங்கே இருக்கிறவங்களும் வந்துடுறாங்க. அப்போ இது எதனா பாதிக்க போகுது அப்படின்றதுனால வந்துடுறாங்க. மற்றபடி அந்த ஒரு நாள் தான் எங்களை பதில் சொல்ல, ஒரு வாரத்தில் செஞ்சு தரனாங்க சார், இன்னும் எதுவுமே செஞ்சு தரல. ஆமாம், ஆனா வந்து அதிகாரிங்க பேசுறாங்க, அந்த மாதிரி பொதுமக்கள் பாதிக்கப்படுற சொல்லி நாங்கள் போய் மறியல் பண்ணலான்னு பார்த்தா இந்த மாதிரி செய்யறாங்க. அப்போ அவங்க சொன்ன வாக்கு நிறைவேற்றணும்ல, அவங்க தான் அதிகாரி வேலை அதுதானே. அப்போ இது அரசாங்கம் வந்து இதை கண்ணோக்கமா பார்க்கணும். இது பொதுமக்கள் வாழுற இடம் இது, சரிங்களா? இதை வந்து பார்க்கணும். அரசாங்கம் வந்து இதை முக்கியமா பார்க்கணும். அதிகாரிங்க இதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணணும். ஒரு சொல்றாங்கனாக்கா அதை கேட்கணும். அவங்க பாட்டு வந்து அந்த அப்போ அந்த மீட்டிங் அப்போ வராங்க, அவள் தான் பேசிட்டு போயிடுறாங்க. ஒரு வாரம்ன்றாங்க, பத்து நாள்ன்றாங்க, ஆனால் எதுவும் வந்து செய்யறது கிடையாது. சரிங்களா? இது எங்களுக்கு செய்து தரணும்.
மக்கள் தினந்தோறும் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை அவர்களது குடியிருப்பில் இருந்தே நேரடியாக தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். இந்த பிரச்சனைகள் குறித்து மக்களினுடைய அடுத்த கட்டமாக போராட்டத்தை முன் தொடர்ந்தாலும் அதிகாரிகள் இடையே ஒரு நாள் இரு நாள் அந்த இரண்டு நாட்கள் மட்டுமே பிரச்சனை தீர்வதாகவும் முழுமையான பிரச்சனை என்பது அந்த தீர்வு என்பது எட்டப்படவில்லை என்றும் குடியிருப்பு வாசிகள் தெரிவித்து வருவதை நேரடியாகவே நாம் தொலைக்காட்சியின் வாயிலாக பார்த்தோம். தொடர்ச்சியாக மக்களுக்கான பிரச்சனை விரைவாக அதிகாரிகள் தீர்த்து வைக்க வேண்டும் என்பதே பதிமூன்று அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கக்கூடிய நானூத்தி அறுபத்தி எட்டு குடியிருப்பு வாசிகளின் ஒற்றை கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது.
சந்தோஷ், இந்த குடியிருப்பு பகுதியில் போதிய அடிப்படை வசதிகள் இல்லை என்பதை நம்மளால் கண்கூட பார்க்க முடிகிறது. ஆனாலும் கூட இங்கே பார்க்கிங் வசதி இல்லை என்று அப்பகுதி மக்கள் வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. ஆனாலும் கூட இந்த பகுதியில் தற்பொழுது தீயணைப்பு இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் ஏற்படும் போது அதற்கான உபகரணங்கள் இருக்கின்றதா, க கழிவறைகள் வந்து சரியாக இருக்கின்றதா, இது பற்றி அப்பகுதி மக்களிடம் கேட்டு பார்க்கலாமே.
நிச்சயமாக இந்த பகுதியில் வசிக்கக்கூடியவர்களுக்கான அந்த குடியிருப்பிற்கான பார்க்கிங் வசதி என்பதும் முறையாக இல்லை. தற்போது நம்மிடையே இருக்கக்கூடியவர்களும் தொடர்ச்சியாக அதை தான் தெரிவித்தனர். தற்போது வரையிலுமே இந்த பகுதியில் இந்த கார் பார்க்கிங் மற்றும் பைக் பார்க்கிங்கான வசதி என்பது முழுமையாக கிடைக்கப்படவில்லை என்றும், அப்படி கிடைக்கப்பட்டாலும் சமூக விரோதிகளால், அதாவது குடியிருப்பு வாசிகள் அல்லாமல் இருக்கக்கூடிய புறநகர் பகுதிகளைச் சேர்ந்தவர்களும் இந்த பகுதியில் அடிக்கடி வருகை தந்து அவர்களுக்கான அந்த திருட்டு சம்பவங்கள் என்பது நிகழப்படுவதாகவும் அச்சப்படுகின்றனர். குறிப்பாக பார்த்தோம் என்றால் ஒரு உடனடி தேவை என்பது நிச்சயமாக ஒரு குடியிருப்பு பகுதியில் இருக்க வேண்டியது மிக அவசியமான ஒன்றாகும். அந்த வகையில் தீயணைப்பு வாகனங்கள் இந்த பகுதியில் இல்லை. குறிப்பாக இந்த வியாசர்பாடி பகுதியை பொறுத்தவரையிலுமே தரம் தாழ்ந்த பகுதியாக இருப்பதால் இந்த பகுதியில் மழைக்காலங்களில் அதிகளவு தண்ணீர் தேங்குவதை அன்றாடும் வருடந்தோறும் சென்னை பருவமழை காலங்களில் படக்கூடிய அவதியினை பொதுமக்கள் எடுத்துரைத்திருக்கின்றனர். அப்படிப்பட்ட ஒரு இடிதாங்கி கூட இல்லாத ஒரு குடியிருப்பு பகுதியாக தான் இருக்கின்றது. லிப்ட் வசதி, தண்ணீர் வசதி, கார் பார்க்கிங் வசதி, அதே போல இடிதாங்கி போன்ற எந்த ஒரு பாதுகாப்பு உபகரணங்களும் இந்த பகுதியில் இல்லாதது பொதுமக்களுக்கான அந்த அடிப்படை வசதியை முழுமையாக தீர்க்காமல் அரைகுறையாக திறந்துவிடப்பட்ட ஒரு குடியிருப்பு பகுதியாக தான் இந்த குடியிருப்பு வாசிகள் தொடர்ச்சியாக உணர்கின்றனர். அவர்களுடைய போராட்டங்கள் முன்னெடுத்தாலும் கூட அதிகாரிகள் இங்கு இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகள் யாரும் அவர்களுக்கான அந்த இடையூறாக தான் இருக்கிறார்கள் என்றும் தெரிவித்து வருகின்றனர். அடிப்படை வசதிகள் ஒரு புறம் இருந்தாலும் மறுபுறம் இவர்களுக்கான அந்த பாதுகாப்பு சூழல் இல்லாத ஒரு குடியிருப்பு தான் தற்போது நாம் பார்த்து வரக்கூடிய நிலையாகவும் இருந்து வருகிறது. பெண்கள் இந்த ஆட்சியில் நடமாடுவது வெறும் ஆச்சரியத்தை மூட்டக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய நிலையில் சிசிடிவி கேமரா இல்லாமல் பெண்கள் வெளியே வருவதற்கு கூட குடியிருப்பை விட்டு ரொம்ப பயப்படுகிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அது மட்டுமல்லாமல் நானூத்தி அறுபத்தி எட்டு வீடுகள் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் பதிமூன்றாவது மாடியில் ஒவ்வொரு தரை தளத்திலிருந்துமே எடுத்துக்கொண்டோம் என்றால் நான்கு ஐந்து வீடுகள் பூட்டி கிடப்பதாகவும் அவர்களுக்கான அந்த குடியிருப்பில் அலாட்மெண்ட் ஆர்டர் என்பது இன்னும் கிடைக்காததால் அந்த குடியிருப்பில் ஏறக்கூடிய குடியிருப்பு வாசிகள் இன்னும் வரவில்லாததாலும் சமூக விரோதிகளால் ஊடுருவப்பட்டு மேலே தகாத செயல்களில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். இரவு நேரங்களில் சிசிடிவி கேமரா இல்லாதா இல்லாததால் மேலே வரக்கூடியவர்கள் யார் என்று தெரியாத அளவிற்கு ஒரு அச்சப்பட்டு வாழக்கூடிய சூழல் என்பதுதான் இந்த குடியிருப்பில் தொடர்ச்சியாக நிகழ்ந்து வரக்கூடியதாகவும் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அருகில் இருக்கக்கூடிய அந்த பார்க்கிங் வசதியில் ஆட்டோ ஓட்டக்கூடிய தொழிலாளர்கள் அதிக அளவு இந்த குடியிருப்பில் வசித்து வருகின்றனர். அவர்களுடைய அந்த ஆட்டோவில் இருக்கக்கூடிய பல்வேறு பொருட்களை என்பதும் திருடிச் செல்வதால் அங்கு தங்களுடைய வாழ்வாதாரத்தை நகர்த்துவதற்கே ஒரு கடினமான சூழல் என்பதும் இருப்பதாகவும் தெரிவித்து வருகின்றனர். மாமன்ற உறுப்பினர், அதே போல சென்னை மாநகராட்சியினுடைய அதிகாரிகள் மற்றும் இந்த மாவட்டத்திற்கான பல்வேறு அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்தும் அவர்களுக்கான நிரந்தர தீர்வு என்பது கிடைக்கவில்லை என்று தெரிவித்திருக்கின்றனர். அதாவது பார்த்தோம் என்றால் ஒரு மிடில் கிளாஸ் என்று சொல்லக்கூடிய நடுத்தர மக்கள் மட்டுமல்லாமல் தினந்தோறும் தினக்கூலியில் செய்து தங்களது குடும்பங்களை வாழ்வாதாரத்தை நகர்த்தி வரக்கூடிய இவர்களுடைய பாதுகாப்பு மட்டுமல்லாமல் குடியிருப்பில் இந்த திமுக அரசு கொடுக்கப்பட்டிருந்த குடியிருப்பில் வசிப்பதே மிகவும் அச்சத்தில் இருப்பதாகவும் வேதனையில் ஆழ்த்தி இருப்பதாகவும் தொடர்ச்சியாக தெரிவித்திருக்கின்றனர். தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தைச் சேர்ந்த துறை சார்ந்த அதிகாரிகள் இதற்கான உடனடி தீர்வை செய்து பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்பதே இந்த பொதுமக்களினுடைய குடியிருப்பு வாசிகளின் கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது. சிகாமணி.
தமிழ்நாடு அரசு கண்டும் காணாமல் விட்டுள்ள வியாசர்பாடி டிடி பிளாக் குடியிருப்பு வாசிகளின் அன்றாட பிரச்சனைகளை பொதுவெளியில் கொண்டு வந்தமைக்காக நன்றி ஸ்ரீ சந்தோஷ். இந்த விளம்பர திமுக ஆட்சியில் ஒரு பக்கம் பாலியல் வன்கொடுமைகள், மறுபுறம் கொலை கொள்ளைகள் என அரங்கேறி வரும் சூழலில் மக்கள் சாதாரண வாழ்க்கையை வாழ்வதற்கே மிகப்பெரிய ஒரு போராட்டம் இருக்கிறது. தற்போது தமிழ்நாடு நகர்ப்புற வே வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தால் கட்டி கொடுக்கப்பட்டுள்ள வியாசர்பாடி டிடி பிளாக் குடியிருப்பு வாசிகள் அன்றாட வசதிகள் கூட இல்லாமல் மிகவும் அல்லல் பட்டு வருகின்றனர். அவர்களுடைய கோரிக்கை வெறும் நான்கே நான்கு தான். அவர்களுக்கு குடிநீர், அதாவது முறையான குடிநீர் வசதி இல்லாமல் தினசரி லாரிகளின் மூலம் வரும் தண்ணீரை மட்டுமே அவர்கள் நம்பியிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த குடிநீர் வசதி வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். மிக முக்கியமாக குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை வாழக்கூடிய இந்த பதிமூன்று அடுக்குகளை கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பில் லிப்ட் வசதி முறையாக இருக்க வேண்டும் என்பது அவர்களுடைய தலையாய கோரிக்கையாக இருக்கிறது. அதே போல பார்த்தோம் என்றால் இந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் வாகனங்களை வெளியில் நிறுத்தி வைப்பதால் தினசரி திருட்டுகள் போவதும் நடவடிக்கையாக இருக்கிறது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இதனை தடுப்பதற்காக முறையான பார்க்கிங் வசதியும் அதனை கண்காணிப்பதற்காக சிசிடிவி கேமரா வசதியும் வேண்டும் என்று அவர்கள் தொடர்ந்து கோரிக்கைகளை முன்வைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக, மக்களோடு Jaya Plus நிகழ்ச்சியின் வாயிலாக இதனை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் இப்பகுதி மக்களுக்கு இந்த தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும் என்பதை மீண்டும் ஒரு முறை வலியுறுத்திக் கொள்கிறோம்.